அதே போன்று ஷியாக்களுடைய ஃபித்னா நாளுக்கு நாள் இந்த உலகத்தில் வளர்ந்து கொண்டு வந்தாலும் அண்மை காலத்திலே அமெரிக்கா போன்ற நாடுகள், யூதர்கள் போன்ற மிக மோசமான கூட்டத்தவர்களின் சதி திட்டத்தினால் முஸ்லிம் உம்மத்திற்கு மிகப்பெரிய ஒரு ஃபித்னாவாக இந்த ஷியாக்கள் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். அரசியல் ரீதியாக ஒரு படத்தை இந்த உலகத்திற்கு காண்பித்து ஈரான் இந்த உலகத்திலே ஒரு சிறந்த நாடு போன்ற ஒரு நாடகத்தை நடித்துக் கொண்டிருக்கிறது. அமெரிக்காவுக்கு எதிராக குரல் கொடுப்பது போன்றும், யூதர்களுக்கு எதிராக குரல் கொடுப்பது போன்றும், இஸ்ரேலுக்கு எதிராக குரல் கொடுப்பது போன்றும் தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டு அவர்களுடைய கொள்கை ரீதியான ஃபித்னாவை இந்த சமுதாயத்திலே நிலைநாட்டுவதற்காக வேண்டி ஈரானும் ஷியா தலைவர்களும் முயற்சி செய்து கொண்டிருக்கிற நிலையை பார்க்கிறோம். இந்த ஃபித்னா நம்முடைய நாட்டையும் விட்டு வைக்கவில்லை. நம்முடைய நாட்டிலே இருக்கிற அவர்களுடைய தூதரகத்தின் ஊடாக அவர்கள் பலவிதமான ஃபித்னாக்களை இந்த சமுதாயத்திலே செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய சமுதாயத்திலே இருக்கக்கூடிய நிறைய கொள்கை தெரியாத மக்கள், இஸ்லாமிய அகீதா தெரியாத மக்கள், வெறுமனே சமுதாயம், புரட்சி, போராட்டம், அமெரிக்க எதிர்ப்பு, யூத கோஷம், யூதர்களுக்கு எதிரான கோஷம் என்ற இந்த தத்துவங்களை மாத்திரம் பார்க்கக்கூடிய நிறைய பேர் இந்த ஷியாக்களுடைய ஃபித்னாக்களுக்கு உள்ளாகி கொண்டு இன்றைக்கு ஷியாக்களை நியாயப்படுத்தக்கூடிய நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதிலே நம்முடைய நாடு மிக கடுமையான முறையில் திட்டமிடப்பட்டு இந்த ஃபித்னாவை சந்திக்க திணிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை இங்கே நாம் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய நாட்டிலே பல மதரசாக்கள், பல அவர்களுடைய பிரச்சாரத்தை முன்னெடுப்பதற்கான சென்டர்கள், அதே போன்று ஒரு பல்கலைக்கழகம் கூட இன்று உருவாக்கப்பட்டு இன்று படித்தவர்கள் என்று நம்முடைய சமுதாயத்தில் உள்ளவர்கள் எல்லாம் மூளை செலவை செய்யப்படக்கூடிய அளவுக்கு இந்த ஷியாக்களுடைய ஃபித்னா இருந்து கொண்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, ஷியாக்களை சிம்பிளாக நீங்கள் எடை போட்டு விடக் கூடாது. அமெரிக்காவுக்கு ஏசுகிறான், இஸ்ரேலுக்கு ஏசுகிறான், தன்னை ஒரு பெரிய முஸ்லிம் தலைவனாக காட்டிக்கொள்ள முயற்சி செய்கிறான். ஆனால் அவனுக்கு பின்னால் இருக்கக்கூடிய கொள்கையின் பயங்கரத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஷியாக்கள் என்பவர்கள் மிக மோசமான பல கொள்கையை உடையவர்கள். அதிலே பிரதானமான கொள்கை நம்மிடம் இருக்கிற குர்ஆன் ஒரிஜினல் குர்ஆன் இல்லை என்று சொல்பவர்கள். நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எந்த ஷியாக்களோடும் இது பற்றி பேசுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அவர்களுடைய ஒரிஜினல் கிதாபுகளிலிருந்து இந்த வாதத்தை நாங்கள் நிரூபிப்பதற்கு தயாராக இருக்கிறோம். ஷியாக்கள் சொல்லுகிறார்கள், இன்று நம்முடைய கையில் இருக்கிற குர்ஆன் ஒரிஜினல் குர்ஆன் கிடையாது, இது திரிவுபடுத்தப்பட்ட குர்ஆன், இதிலே நிறைய விஷயங்கள் சேர்க்கப்பட்டிருக்கின்றன, நிறைய விஷயங்கள் நீக்கப்பட்டிருக்கின்றன. ஒரிஜினல் குர்ஆன் அவர்களுடைய மறைந்திருக்கிற இமாம் முஹம்மது இப்னுல் ஹசனுல் அஸ்கரி என்பவரிடம் இருக்கிறது. அவர் வரும்போது கொண்டு வருவார். அது நம்முடைய குர்ஆனை விட அதிகமான வசனங்களை கொண்ட குர்ஆனாக இருக்கும் என்ற கொள்கை ஷியாக்களுடைய கொள்கை.
அது மட்டுமல்ல, இந்த ஷியாக்கள் Bukhari, Muslim, Abu Dawud, Tirmidhi, Nasa'i, Ibn Majah, Ahmad ibn Hanbal அவருடைய முஸ்னத் போன்ற எந்த ஹதீஸ் கிதாபுகளையும் ஏற்றுக்கொள்பவர்கள் கிடையாது. உங்களோடு பேசும்போது சில நேரங்களில் நாங்கள் இந்த குர்ஆனை தான் வைத்திருக்கிறோம் என்று காட்டுவார்கள், இந்த ஹதீஸ் கிதாபுகளை தான் நாங்கள் பார்க்கிறோம் என்று உங்களிடத்தில் காட்டுவார்கள். இப்படி அவர்கள் காட்டுவதற்கு அடிப்படை காரணம் அவர்களிடம் இருக்கிற தக்கியா என்ற கோட்பாடாகும். தக்கியா என்றால் அவர்கள் தக்கியாவை எந்த அளவுக்கு சொல்கிறார்கள் என்றால், மார்க்கத்தின் 10ல் 9 பகுதி தக்கியாவிலே தங்கி இருக்கிறது என்று சொல்கிறார்கள். மார்க்கத்தின் 10ல் 9 பகுதி தக்கியாவிலே தங்கி இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அதாவது இரட்டை வேடம் போடுவது, முஸ்லிம்களிடம் போகும்போது முஸ்லிம்களை போன்றவர்களை காட்டிக்கொள்வது, இதுதான் அவர்களிடத்தில் இருக்கிற இந்த தக்கியா என்ற கோட்பாடு. இந்த கோட்பாட்டை அடிப்படையாக வைத்துத்தான் உங்களோடு பேசும்போது நாங்கள் இந்த தர்ஜுமத்துல் குர்ஆனை தான் வைத்திருக்கிறோம், நாங்கள் புகாரியை தான் படிக்கிறோம் என்று சொல்வார்கள். ஆனால் உண்மை அது கிடையாது. அவர்கள் குர்ஆனை ஏற்றுக்கொள்வதும் இல்லை, நம்முடைய ஹதீஸ் கிதாபுகளை ஏற்றுக்கொள்வதும் இல்லை. அதே நேரத்திலே கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், ஷியாக்கள் சஹாபாக்கள் எல்லோரையும் முர்த்தத்துகள் என்று சொல்பவர்கள், மதம் மாறியவர்கள் என்று நாக்கூசாமல் சொல்பவர்கள். ஒரு சஹாபியை, இரண்டு சஹாபாக்களை அல்லது சில சஹாபாக்களை சல்மான் ருஷ்டி கொச்சையாக பேசிவிட்டான் என்பதற்காக வேண்டி கிளர்ந்தெழுந்த இந்த சமுதாயம், இந்த ஷியாக்கள் ஒட்டுமொத்த சஹாபாக்களையும் 7 7 பேரை தவிர உள்ள மற்ற அனைவர்களும் முர்த்தத்தாக மாறிவிட்டார்கள் என்று நாக்கூசாமல் சொல்லக்கூடிய இந்த ஷியாக்கள் ஈரான் அமெரிக்காவுக்கு எதிராகவும் இஸ்ரேலுக்கு எதிராகவும் பேசுகிறார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக வேண்டி அவர்களுக்கு வக்காலத்து வாங்குகிறார் என்றால் இது எவ்வளவு பெரிய ஒரு ஃபித்னா என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். இப்படி ஷியாக்கள் மிகப்பெரிய ஒரு ஃபித்னாவாக இருந்து கொண்டிருக்கிறார்கள்.